கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வவ்வால்கள் தங்கள் கண்களினால் அதிகம் பார்ப்பதில்லை. அவை மீச்சிறு ஒலி என்று சொல்லக்கூடிய அல்ட்ராசானிக் சவுண்ட், அந்த ஒலியை தங்கள் வாயினாலே எழுப்புகின்றன. அந்த ஒலி மனித காதுகளிலே கேட்க முடியாத அதிக அதிர்வெண் உடைய ஒலி. அந்த ஒலி பொருட்களின் மீது பட்டு எதிரொலித்து மீண்டுமாய் அந்த வவ்வால்களின் காதுகளிலே கேட்கும். அவற்றின் காதுகள் ஒரு ரடார் போல. இப்படி திரும்பி வரும் ஒலிகளை கொண்டு அது எப்படிப்பட்ட பொருள் என்பதை வவ்வால்கள் அறிந்து கொள்ளும். எனவே எந்த இருளாய் இருந்தாலும் இந்த ஒலி அலைகளை கொண்டு அவைகள் பிழைத்துக் கொள்ளும். அப்பொழுது ஒரு சோதனை நடத்தினார்கள். ஒரு இருளான இடத்திலே இந்த வவ்வால்கள் எழுப்புகிற ஒலியைப் போலவே நாமும் ஒலியை தோற்றுவித்தால் இந்த வவ்வால்கள் கன்ஃபியூஸ் ஆகி விடுமா பார்ப்போம் என்று சொல்லி அங்கே அவை எழுப்புகிற அதே ஒலிகளை உயர்ந்த அழுத்தத்திலே உண்டாக்கி வெளியிலே அனுப்பினார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம், இவர்கள் உண்டாக்கின அந்த ஒலி அலையினாலே வவ்வால்கள் பாதிக்கப்படவே இல்லை. அவற்றுக்கு தங்கள் வாயினால் எழுப்பும் ஓசையும் அதிலிருந்து வருகிற எதிரொலியும் மட்டுமே நன்றாக பரிச்சயமாகி இருப்பதனால அவற்றை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. ஒவ்வொரு வவ்வாலும் தான் எழுப்புகிற ஒலி, அதனுடைய எதிரொலி ஆகியவற்றை மட்டுமே அவை கேட்டு தாங்கள் செல்ல வேண்டிய திசை, எதிரே வருகிற பொருட்கள் ஆகியவற்றை தீர்மானிக்கின்றன. ஆம், தேவகுமாரன் பூமியிலே வரும்போது சொல்லுகிறார், என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். ஆம், தேவகுமாரன் சத்தம் மற்ற எல்லா சத்தங்களிலிருந்தும் வேறுபட்டது. அவருடையவர்கள் அவருடைய சத்தத்தை அறிவார்கள். யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது, நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப் போவதில்லை, ஒருவரும் அவைகளை என் கையில் இருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை. ஆம், மேய்ப்பனுக்கும் ஆடுகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஆடுகள் தங்கள் மேய்ப்பனின் சத்தத்தை அறிந்திருக்கின்றன. அதுதான் அவைகளுக்கு பாதுகாப்பு உணர்வை தருகிறது. ஏனென்றால் மேய்ப்பன் தன் ஆடுகளை அறிந்திருக்கின்றான். தேவகுமாரன் நம்மை அறிந்திருக்கிறார். அவருடைய சத்தத்தை நாம் அறிந்து அவருக்கு பின் செல்லுவோம். அவர் நித்திய பாதுகாப்பை நமக்கு தருகிறார். அதன் மீது நாம் விசுவாசம் வைப்போம். உலகத்திலே குழப்பம் அநேக சத்தங்கள், தேவகுமாரன் சத்தத்தை போலவே அவருடைய வசனங்களைப் போலவே உள்ள வசனங்களை சொல்லுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் அவைகளெல்லாம் போலியானவை என்பதை நாம் அடையாளம் கண்டு கர்த்தருடைய வசனத்துக்கு செவி கொடுப்போம். நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். தேவகுமாரன் சத்தம் பாவத்திலும் அக்கிரமத்திலும் மரித்து கிடக்கிறவர்களை உயிர்ப்பிக்கிற ஒரு சத்தம், மனம் திரும்புவதை தருகிற ஒரு சத்தம். அந்த சத்தம் உயிர்ப்பிக்கிறது, வழிநடத்துகிறது, நித்தியத்திலே சேர்க்கிறது. அவரை நாம் பின்பற்றுவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.
ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சமணரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, தேவகுமாரனாகிய இயேசுவை பூமிக்கு எங்களுக்கு பரம மேய்ப்பனாக அனுப்பி அவருடைய வசனங்களினாலே நாங்கள் எங்களை அறிந்து கொள்ளவும் அவருக்கு பின் செல்லவும் நல்ல கிருபைகளை தந்தீரே. இப்பொழுதும் பரம மேய்ப்பனாகி அவரை நாங்கள் பின் செல்கிறோம், அவருக்கே மகிமையை செலுத்துகிறோம். அவருடைய நித்திய ஒளியிலே எங்களை நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.